தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். பாடல் எண் முப்பத்தி ஏழு. அரைசே அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எனின் அல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெள்நகை கரும் கண் திரைசேர் மடந்தை மணந்த திரு பொன் பதம் புயங்கா வரை சேர்ந்து அடர்ந்து என்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே. பா, இப்படியெல்லாம் உமையை கண்டுபிடிக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வெள்நகை கரும் கண் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொன்பதம் புயங்கா அப்படின்னா, வெள்நகை அப்படின்னா அப்படி வெள்ளை வெள்ளேன்னு வெள்ளையான பற்களையும் அழகா கருமையான கண்களையும் உடையவளாய் திருப்பாற்கடல்ல யார் தோன்றா? திருமகள் திருமகள் தோன்றாள்ல, அதை வந்து சொல்றா. அந்த மாதிரி ஒத்த ஒரு பெ பெண்ணான யாரு? உமையவளை அந்த மாதிரி சொல்றா. அந்த மாதிரி இருக்காளாம் உமையவளும். அதை வந்து அங்க சொல்லி இங்க சொல்றா. அதை இன்னொரு விளக்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திருவாரூர்ல வந்து புற்றிடம் கொண்ட பெருமான் இருக்கார் இல்லையா, அவரை நோக்கி திருமகள் வந்து தவம் பண்றா. தவம் பெற்று திருமாலை வந்து மணந்தாள். அதனால திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொற்பாதம் புயங்கா, புற்றிடங்கொண்ட பெருமானை வந்து நோக்கி அவ வந்து அந்த ப அவருடைய திருவடியை நோக்கி அவ வந்து தவம் பண்ணா திருமகள். அப்பேற்பட்ட பொன் பாதங்களை கொண்ட பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திரைசேர் மடந்தை மணைந்த திருப்பொன் பதம் புயங்கா, அப்படி அப்படி அழகான அந்த வெண்ணிற பற்களையும் அழகான கண்களையும் உடைய அந்த திருப்பாற்கடல்ல தோன்றிய அந்த திருமகள் போல இருக்கக்கூடிய பெண்ணான உமையவளை மணந்த என்னுடைய மன்னவனே, மணந்தவனே, என்னுடைய அப்பனே, நீ உன்னோட அழகிய பொன் போன்ற திருவடிகளை கொண்டவன்பா. அதைத்தான் சொல்றாரு. உன்னோட திருப்பொன் பதம் புயங்கா, அந்த திருவடியைத்தான் திருமகள் வணங்கி திருமாலை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அது அந்த அந்த பாதத்தை வந்து சொல்றாரு. அப்படி பொன் மாதிரி இருக்கான் அந்த கலர்ல, அந்த பாதம் பொன் மாதிரி இருக்கான். நீங்க நடராஜர் கோவில்ல போய் நம்ம நடராஜரோட பாதத்தை பாருங்களேன், அப்படி அந்த தூக்கிய திருவடி அப்படியே குட்டியா அந்த குட்டி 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 விரல்களோட அப்படியே தடவி கொடுக்க மாட்டோமா, தொட விடுவாங்களா, தொட மாட்டோமா அப்படின்னு அப்படி அந்த அப்படி நம்ம சைகையாலேயே அந்த பாதத்தை அப்படி தொட்டு அப்படி கண்ணுல ஒத்திக்கிறோம்ல.
நம்ம சிதம்பரத்தில் போகும்போது நடராஜ பெருமான் உள்ளே இருப்பார். ஆனாலும் ஐயாலாம் சொல்லுவாங்க, தூக்கிய திருவடியை முதல்ல பாரு, தூக்கிய திருவடியை முதல்ல பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரெண்டு காலையும் கீழே வச்சிருந்தா வந்து பக்தனுக்கு கஷ்டமா இருக்குமா, அதனால அவனுக்கு திருவடியை காட்டுறதுக்காகவே ஒரு காலை வந்து அப்படி மேலே வச்சிருக்காரு, அப்படி தூக்கி காட்டுறாரு. அவன் வந்தோடனே டக்குன்னு அவன் பார்த்துடணும், அவன் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் அவன் ஆடல் அரசன், அதனால தூக்கிய திருவடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அவன் அவன் ரெண்டு காலில் நின்னா பக்தருக்கு அருள் புரியறதுக்கு ரெண்டு இன்னொரு காலை எடுத்து வச்சு போக லேட் ஆகுமா, இப்படி ஒரு காலில் நின்று அப்படி ஆடிக்கிட்டு இருந்தா அதை வந்து டக்குன்னு போயிடலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவடிக்கு வந்து ஏகப்பட்ட மகிமைகளை சொல்லுவாங்க. என்ன ஒரு கருணை இல்லையா அந்த திருவடிக்கு. அதனால இப்போ கூட நமக்கு கண் முன்னாடி அந்த திருவடி நடராஜருடைய பாதம் வந்து வந்து போகுது. எப்போ கோவிலுக்கு போனாலும் எனக்கு வந்து நடராஜ மூர்த்தியை பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிவனுக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. எல்லாரும் சிவபெருமானை பார்க்கும்போது நடராஜமூர்த்தி வந்து அங்கே தனியாக இருப்பார். நாம் மட்டும் அப்படியே நாமளும் பெருமானும் அப்படியே தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு அவருடைய கண் அழகா, காது அழகா, மூக்கு அப்படியே நல்லா கூரிய மூக்காக இருக்கும். அப்படி அப்படி நமக்கு வந்து அப்பர் பெருமான் பாடிய அந்த குனித்த புருவமும் கோவை செவ்வாயும் அந்த குமின் சிரிப்பில் அப்படிங்கிற அந்த பாடல் கண்டிப்பாக நினைவுக்கு வரும். பக்கத்துலேயே நாணத்தோட சிவகாமி அம்மையார் உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் ஒரு அழகு இல்லையா? கோவிலுக்கு போகிறோம், பெருமானை ரசிக்கிறதுங்கிறதே ஒரு அழகு தானே. அந்த மாதிரி அவருடைய திருவடி எப்படி இருக்கான், திருப்பொன் பதம் புயங்கா, அழகிய அந்த பொன் போன்ற திருவடிகளை கொண்டவனே, பதம் புயங்கா. அப்புறம் என்ன பண்றாரு, அறவை அணிந்தவனே, பாம்பை வந்து பெல்ட் மாதிரி அணிஞ்சிருக்காருல்ல, அறவை அணிந்தவனே. உம் அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, மனம் கொண்ட முடியை அணிந்த, அதாவது அவ அவருடைய சடாமுடி இருக்கு இல்லையா, விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய். விரைசேர் அப்படின்னா மனம் பொருந்திய அந்த பூக்கள்லாம் இருக்கும் இல்லையா, அப்பேற்பட்ட அந்த திருமுடியை அணிந்தவரையே, அந்த அந்த மனம் சேர்ந்த அந்த பூக்களை எல்லாம் வச்சு அந்த சடாமுடியை மனங்கொண்ட முடிய முடிய முடியுடையவரே, சடாமுடியை உடையவரே. இப் இப்போ வந்து என்ன சொல்றாராம், வரை சேர்ந்து அடர்ந்து என்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே அப்படிங்கிறாரு. அதாவது மலையெல்லாம் ஒன்று சேர்ந்து தாக்குனா எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அது மாதிரி மாணிக்க வாசகரை கொடிய வினை பயன்கள் வந்து தாக்குதான். வரை அப்படின்னா மலை, இந்த அது என்னது இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் பக்கம்லாம் போனோம் அப்படின்னா வரையாடு அப்படின்னு மூணாறு பக்கம் அந்த பக்கமாக எங்கேயோ வரையாடு அப்படின்னு இருக்கும். மலையாடு அப்படிங்கிறது, வரைனா வந்து மலை. அந்த அந்த ஒரு சின்ன கல்லை விட்டு எரிஞ்சாலே நமக்கு வலிக்கும் இல்லையா? ஒரு நாலஞ்சு கல்லை தொடர்ந்து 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 விட்டு எரிஞ்சா எப்படி வலிக்கும்? அப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்ம போய்கிட்டு இருக்கோம், ஒரு மலையே நம்ம மேலே வந்து உழுகுது அப்படின்னா அதை நம்மளால தாங்க முடியுமா? மலைக்கு அடியில் போய் நசுங்கி போயிட மாட்டோமா? அந்த மாதிரி மாணிக்க வாசகரை மலை மாதிரி துன்பங்கள் வந்து அடிக்கிதான். அதுலேருந்து அது அந்த துன்பம் மாதிரி அவருடைய வினை வந்து மலை மாதிரி வந்து அவரை அடிக்குதான். அதுலேருந்து நான் எப்படிப்பா தப்பிப்பேன்? நீ வந்து நான் வந்து எப்படி இருந்தேன்? அரைசே அரசனே, என்னுடைய மன்னவனே, அறியாச்சிறியேன் பிழைக்கு, இந்த நான் வந்து அறியாமல் பிழை செஞ்சிட்டேன்ப்பா, நான் என்ன செய்யறதுன்னே தெரியாம நான் வந்து பிழை செஞ்சிட்டேன். அஞ்சல் எனின் அல்லால், என்னைய பயப்படாத, என்னை எனக்கு என்னைய வந்து பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீ விட்டுட்டு போயிடாதப்பா. என்னைய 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 நீ அஞ்சல் என்ன அஞ்சல் எனின் அல்லால் அப்படிங்கிறாரு. நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த குற்றத்திற்கு தீர்வாக இந்த நான் பண்ண குற்றத்துக்கெல்லாம் வந்து என்னப்பா தீர்வு? அஞ்சேல் அப்படின்னு என்னைய சொல்லிடுப்பா, என்னை பயப்படாத அப்படின்னு சொல்லிடுப்பா, என்னைய விட்டுட்டு போயிடாதப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பாடலில் சொல்கிறாரு. இன்னொரு தடவை பாடலை பார்த்துடலாம். அரைசே அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எனி நல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெள்நகை கரும் கண் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொன் பதம் புயங்கா வரை சேர்ந்து அடர்ந்து என்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே. அதாவது வெள்ளை நிறமான பற்களையும் கடல் போன்ற கரிய கண்களையும் உடைய உமாதேவியின் பங்கா, அந்த திருமகள் மாதிரி இருக்கக்கூடிய திருமகள் வந்து ஒரு அழகான பெண் தானே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய உமாதேவியுடைய கணவனே, என் மன்னவனே, நீ உன்னோட மேனி எப்படி மேனி, பொன் போன்ற மேனிப்பா நீனு, உன்னோட பாதம் பொன் பொற்பாதம் தானே, பொன் போன்ற திருவடியை உடையவர் தானே, பொன்னார் மேனியனேன்னு பாடுவாங்க இல்லையா, பொன்னார் பொன் போன்ற மேனியுடையவனே, நீ வந்து இதை வந்து பாம்பை வந்து கட்டியிருக்கப்பா, அழகான மனம் பொருந்திய பூக்களை வந்து தலையில சூடி இருக்கப்பா, ரெண்டு மலைகள் ஒன்று சேர்ந்து அப்படியே என்னைய போட்டு நொறுக்குவது போல, நொறுக்குனா எப்படி இருக்குமோ அது மாதிரி என்னை இந்த பக்கம் நல்வினையும் தீவினையும் எல்லா வினையும் சேர்ந்து என்னை வந்து துன்புறுத்துப்பா, துன்புறுத்துதுப்பா. அதனால் என்னுடைய அரசனே, மனம் நிறைந்த அந்த ஜடாபாரத்தை சூடி இருப்பவனே, ஜடையை உடையவனே, நீ வந்து என்னோட அங்கா என்னோட அஞ்ஞானத்தை அகற்றி எனக்கு அரு அபயம் தரணும்ப்பா. என்னை என்னை எனக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற அந்த அஞ்ஞானத்தை அகற்றி நீ தான் என்னைய காப்பாற்றணும், என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் இந்த பாடலில் ரொம்ப அழகாக இறைவனை மலைக்கு நடுவில் எப் மாட்டிக்கிட்டா எப்படி மலை வந்து நம்மளை வந்து நசுக்குமோ அது மாதிரி நல்வினை வல்வினை தீவினைகளில் மாட்டிக்கிட்டு இவர் வந்து நசுக்கி துன்புறுகிறாராம். யோசிச்சு பாருங்க, மாணிக்க வாசகருக்கு இவ்வளவு வினையில இவர் துன்புறுகிறார் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாருன்னா நம்மளோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும், நம்ம எவ்வளோ வினை செஞ்சுருக்கோம், எப்படி நம்மளை ஒவ்வொரு வினையும் நம்மளை வந்து தாக்குது, எல்லாம் பண்ணுது இல்லையா? அதனால ரொம்ப அழகா நாம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, மாணிக்கவாசகரே வந்து இவ்வளவு இந்த மாணிக்கவாசகரையே இவ்வளவு வினைகள் வந்து வந்து தாக்குதுன்னு சொல்லி எழுதியிருக்காரு அப்படின்னா நமக்கு இப்போ வந்து தெரியும் இல்லையா, எது செஞ்சால் நல்லது, எது செஞ்சால் கெட்டது, அடுத்தவங்களுக்கு நாம் நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா எல்லாமே நமக்கு இப்போ வந்து புரிஞ்சிருக்கும். வினை அப்படிங்கிறது என்ன, அது நம்மளை எப்படியெல்லாம் படுத்தும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். புரியாமல் இதெல்லாம் தெரியாமல் இருந்த வயசில் செஞ்சதுங்கிறது வேற, அப்போவும் நம்ம செஞ்சிருக்க கூடாது தான், ஆனால் நமக்கு தெரியாமல் நாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் இனிமே இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு நம்மால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்வோம். அப்படி செய்ய முடியலையா யாருக்கும் கெட்டது செய்யாமல் இருப்போம், செய்ய நினைக்காம இருப்போம். அதுவே பெரிய விஷயம் இல்லையா? அடுத்த பாடல் பார்க்கலாம். முப்பத்தி எட்டாவது பாடலை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். அடற்புலனால் அடற்புலனால் நின் பிரிந்து அஞ்சி அம் சொல் நல்லால் அவர் தம் விடர்விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடர் அணையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே தொடர்வு அறியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. என்ன சொல்றாரு அப்படின்னா, சுடர் அணையாய் சுடுகாட்டு அரசே அப்படிங்கிறாரு. சுடர் அணையாய் அப்படின்னா எங்கும் வியாபித்திருக்கிற ஆத்ம ஜோதியே, எல்லா இடத்துலையும் இருக்கின்ற ஆத்ம ஜோதியானவன் அல்லவா இறைவன். ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே அப்படின்னு பாடுவார் இல்லையா? ஜோதி வடிவம் தானே. நம்ம திருவண்ணாமலையில எதை நாம கார்த்திகை தீபத்தன்னைக்கு அந்த ஜோதி தானே சிவரூபமாக நாம் வந்து வணங்குறோம். ஒன்றும் இல்லை, நம்ம விளக்கேற்றும் போது அந்த திரியில பார்த்தீங்கன்னா, விளக்கு எரியும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஜோதி கூட ஒரு லிங்க வடிவமாக தான் இருக்கும். எண்ணெய் திரி தீ அப்படின்னா அதை அப்படியே சொல்லி பாருங்க, எண்ணெய் திரி தீ சொல்லி பார்த்தா எண்ணெய் திரி தீ அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லையா? அது மாதிரி அந்த விளக்கு ஏற்றதே நம்மளுடைய வீட்டுக்கு வெளிச்சம் தரும், நம்மளுடைய அக இருளும் போக்கணும் இல்லையா? அப்போ அந்த ஜோதிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் உண்டு. விளக்கு ஏற்றி தான் நம்ம எல்லா காரியங்களையுமே தொடங்குவோம் இல்லையா? அப்போ அந்த பறந்து எங்கும் வியாபித்திருக்கின்ற ஆத்ம ஜோதியானவனே பறந்து எரிகின்ற சுடரணையாய் அப்படிங்கிறாரு. சுடுகாட்டு அரசே, சுடுகாட்டுக்கு அரசன் யாருப்பா? நம்மளுடைய சிவபெருமான் தான். நம்ம இவர் அப்பர் பெருமான் பாடுவார் இல்லையா, தலையே நீ வணங்காய் திரு அங்கமாலை பதிகத்துல, உற்றார் யார் உளரோ உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நம குற்றார் யாருளரோ அப்படின்னு பாடுவாரு. அதாவது எல்லாம் அந்த கண்ணதாசன் இதை வச்சுதான் அதை பாடியிருப்பாருன்னு நினைக்கிறேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடியிருப்பாரு. அதில் வந்து நமக்கு எல்லாரும் வருவாங்க, நம்ம இறந்ததுக்கப்புறம் ஒரு நம்மளை எரிய வச்சுட்டு பையன் கடைசி வரைக்கும் அங்கே வரைக்கும் வருவான், நமக்கு இறுதி சடங்கெல்லாம் பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அந்த சுடுகாட்டில் யார் இருப்பா? அங்கே இருக்கக்கூடியது யாரு? உனக்காக நான் இருக்கேன்டா அப்படின்னு கடைசி வரைக்கும், ஒரு பிரச்சனைனா கடைசி வரைக்கும் நிற்கணும்பாங்கல்ல, அந்த கடைசி வரைக்கும் நிற்கக்கூடியவன் யாரு? சிவபெருமான் தான். அங்கேயும் நிற்பான்பா. நீ இங்கெல்லாம் கும்பிடலைன்னா பரவாயில்லடா, நீ நான் இங்கே கோவிலில் இருக்கேன், இங்கே வந்து நீ மரியாதை கொடுத்து என்னைய கும்பிடலன்னா பரவாயில்ல, நீ கடைசியாக ஒரு ஒரு இடம் வருவ பாரு, அந்த இடத்துலையும் நான் தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடுகாட்டுக்கு அரசனாக இருக்காராம். என்ன எந்த சாமிங்க சுடுகாட்டில் போய் இருக்கும் இல்லையா, சிவனப்ப தவிர. என்ன ஆக்கலும் அவர்தான் அழித்தலும் அவர்தான்ங்கிற மாதிரி உனக்கு எங்கே போனாலும் நான் உன் கூடவே இருப்பேன்ப்பா அப்படின்னு கடைசி வரைக்கும் நம்ம கூட சிவபெருமான் இருக்காருன்னா அவருடைய கருணையும் பெருமையும் நாம் வந்து என்ன சொல்றது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தொழும்பர்க்கு அமுதே. தொழும்பர்னா யாரு? தொண்டர்கள். தொண்டர்களுக்கு அமுதமானவன், அப்படி இனிப்பானவனா என் சிவனுடைய தொண்டர்கள் அடியார்கள் அப்படின்னா அவனுக்கு அவ்வளோ குஷி வந்துருமா, அமுதமானவனா. உம் தொடர்வு அறியாய், அன்பர் அல்லாதவருக்கு பிடிக்கல அப்படின்னா அவருக்கு அறியாதவங்களா இருந்துருவான், அவருக்கு வந்து அரியவனாவே இருந்துருவான். அவ கும்பிட்றவங்களுக்கு நெருக்கமாக இருப்பான், இல்லாதவங்களுக்கு தள்ளி தானே இருப்பான், தூரத்தில் தானே இருப்பான். ம் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. தமியேன் நாம் அப்பவே பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த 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 அடியேனோட நீ வந்து தடிமையை நீக்குகின்ற ஒப்பற்ற துணைப்பா நீனு, வேறு துணையே இல்லாத எனக்கு வந்து ஒப்பற்ற துணியாக இருக்கக்கூடியவன் தமியேன் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. வேறு துணையே இல்லாத எனக்கு ஒப்பற்ற துணை நீதான்ப்பா. தமியேன் தனி நீக்கும் கதியற்ற எனக்குன்னு கூட சொல்லலாம். கதியற்ற எனக்கு நீதான்ப்பா கதி, நீதான் கதி, உன்னதான் இறைவனாதான் எனக்கு கதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நீதான் எனக்கு கதி, அப்படிப்பட்ட இரு இருக்கிற எனக்கு நீக்கும் தனித்துணையே. நமக்கு எப்பவுமே யாருங்க துணை? இறைவன் தான் துணை. எல்லா கட்டத்திலையும் துணை. எல்லா கட்டத்திலையும் நாம் வந்து எல்லாரையும் நம்மளோட கூட்டிகிட்டே போயிட்டு இருக்க முடியாது. ஆனால் இறைவனை எங்கே வேணால் கூட்டிகிட்டு போக முடியும். நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டா போதும், அவன் எப்பவும் நம்ம கூடவே இருப்பாங்க. நம்ம நிற்கும்போது, நடக்கும்போது, படுக்கும்போது, குளிக்கும்போது, எங்கே போனாலும் அவன் நம்ம கூடவே வருவான். அப்பேற்பட்ட துணை தொடர்பு அறியாய் தமியேன், எனக்கு வேறு கதியே இல்லைப்பா, நீதான்ப்பா எனக்கு துணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரா? அடற்புண அடற்புலனால் நின் பிரிந்து அஞ்சி அம்சொல் நல்லால் அவர்தம் விடர் விடலேனை விடிது கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டு அரசே. என்ன சொல்றாரு? அடற்புணலால் அப்படிங்கிறாரு. அடற்புணல்னால்னா என்ன அப்படின்னா, வருந்துகின்ற புலன்களால், அதாவது அந்த புலன்களால் அவர் பயங்கரமாக வருந்துறாராம். வருந்தி அந்த புலன்களோட அந்த இதனால தான் அவரை வந்து பிரிஞ்சிட்டாராம். சுவாமியை பிரிஞ்சிட்டு அதற்கு அஞ்சி என்ன பண்ணுறாராம், யாருக்கிட்ட போய் ஒதுங்குறாராம், இனிய சொற்களை கொண்ட மகளிரோட மயக்கத்தில் போய் நான் இருந்துட்டேன்ப்பா, இது வந்து நீக்க முடியாத குற்றம்தான், இந்த குற்றத்திலேருந்து என்னைய வந்து நீ வந்து விட்டுடாமல் கூட்டிகிட்டு போடு போவியாப்பா, நீங்குதலற்ற என்னை விட்டு விடுவாயா, நான் இப்படி இருந்துட்டேன், நீ வந்து என்னைய கூட்டிகிட்டு போவியா, நீங்குதற்கரிய என்னை நீ வந்து கைவிட்டு விடுவாயா, நான் அந்த சிற்றின்ப நீ பேரின்பமாக நீ இருந்திருக்க, அதுக்குள்ளே தான் நான் வந்திருக்கணும், ஆனால் அதுக்கு பயந்துக்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இந்த சிற்றின்பத்தில் போய் நான் ஆப்ட்டுக்கிட்டேன்ப்பா. அடற்புலனால் நின் பிரிந்து அஞ்சி அம்சொல் நல்லால் அவர்தம் விடல் விடலேனை விடுதி கண்டாய் அப்படிங்கிறாரு. அதில் போய் இவர் சிக்கிக்கிட்டாராம். அந்த சிக்கிக்கிட்டா என்னைய நான் சிக்கிக்கிட்டேன், ஆனால் என்னை நீ விடாமல் காப்பாற்றணும்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். இன்னொரு தடவை பாடலை படிச்சிடலாம். அடற்புணலால் நின் பிரிந்து அஞ்சி அம்சொல் நல்லார் அவர்தம் விடல் விடலேனை விடுதி கண்டாய், விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே தொடர்வு அறியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு, அந்த விரிந்தவாறே எரிகின்ற நெருப்பை நிகர்ந்தவனே, அந்த ஆத்ம ஜோதியா இருக்கிறவனே, நீ வந்து என்ன சொல்றாரு, கடலலையில் நடம் பயிலும் என்னுடைய மன்னவனே அப்படிங்கிறாரு. அப்புறம் அவ அடியவர்களுக்கு நீ யாரு, நீ வந்து சுடுகாட்டு அரசன் அல்லையா, சுடுகாட்டு அரசன் அல்லையா, அப்புறம் நீ வந்து உன்னைய உன்னோட தொண்டர்களுக்கு அமுதானவன், அப்புறம் தொடர்பு அறியாய், உன்னை அறியாதவங்களுக்கு அன்பர் அல்லாதவர்க்கு அரியவன், நீ வந்து தூரமாக இருப்பப்பா, நீ ஆனால் தமியேன் என் என்னோட இந்த தனியனோட தய துயரை போக்கக்கூடிய ஒப்பற்ற துணை யாருப்பா, நீந்தான். நான் வந்து என்னப்பா பண்ணுறேன், என்னோட தனித்துணையே நீதான்ப்பா. நான் வந்து இந்த வருந்தும் புலன்களோட இதனால நான் வந்து உன்னைய வந்து பிரிஞ்சிட்டேன்ப்பா. பிரிஞ்ச நான் என்ன பண்ணேன், ஐயோயோ பிரிஞ்சிட்டேனேன்னு பயந்து அழகிய சொற்களை உடைய அழகான சொற்களை பேசிக்கிட்ட அந்த அந்த ஓ அந்த பெண்களோட போய் நான் இருந்துட்டேனேப்பா, பேரின்பமாக நீ இருக்க, அதை விட்டுட்டு இந்த சிற்றின்பத்துக்குள்ளே போக்கு போ போயிட்டேனேப்பா, நான் இது வந்து தப்பு தான், நீங்குதற்குரிய என்னைய வந்து நீ வந்து கைவிட்டுடுவியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் மாணிக்கவாசகர் உருகி உருகி தன்னோட உள்ளத்தில் இருக்கிற குமுறலை மிக அழகாக வெளிப்படுத்துகிறார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம்.